தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய சூறாவளி சுற்றுப்பயணத்தை இன்று நாமக்கல் மற்றும் கரூர்ல மேற்கொள்றாரு. அதற்காக அவர் தன்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பி சென்னை விமான நிலையத்திற்கு வந்து விமான நிலையத்திலிருந்து பிரைவேட் ஜெட் மூலமாக திருச்சி வந்து இறங்கி திருச்சியிலிருந்து காரில் புறப்பட்ட விஜய் நடுவிலேயே பிரச்சார வாகனத்தில் மாறி நாமக்கல் வந்து அடைந்தாரு. அதாவது பிரைவேட் ஜெட்டு, அதுக்கப்புறம் பிரச்சார வாகனம், காரு எல்லாமே ஏசியோ ஏசி, கார் ஏசி, கக்கூஸ் ஏசி. கிட்டத்தட்ட எட்டு நிமிடம் நாமக்கல்ல பேசுறதுக்கு எட்டு மணி நேரமா காத்துட்டு இருக்காங்க தொண்டர்கள். மனுஷன் வர்ற வழியில பத்திரிகையாளர்கள் ஒவ்வொரு முறையும் வழிமறிச்சு சார் பேட்டி கொடுங்க சார் அப்படின்னு விஜய் அவர்களுடைய மானத்தை காற்றுல பறக்க விட்டுறாங்க. ஒவ்வொரு முறையும் பத்திரிகையாளர்களும் விஜயும் சந்திக்கும் போது மந்தையில் இருந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு திசையில் போய்விட்டன, இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர்களை கண்டா விஜய்க்கு பேச்சு வரல. மனுஷன் இந்த தடவை அப்படி கையை காட்டிட்டு போயிட்டாரு. ஏன்னா போன தடவை மென்டல்ட்டாங்க, ஓ மென்டல் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறியா இல்லையா அப்படின்ட்டாங்க. இந்த தடவை வந்து கையை காட்டிட்டு போயிட்டாரு. விமான நிலையத்துல புடிச்சிட்டாங்க. ஏன்னா போனை போட்டு டேய் அவன் விமான நிலையம் வந்துட்டு இருக்கான்டா, வீட்டுக்கு வெளியில நாங்க மைக்கை நீட்டினோம், இங்க பதில் சொல்லல, அவன் அங்க கிளம்பி வந்துட்டு இருக்கான், அங்க மைக்கை போட்டுருங்கடான்ட்டாங்க. அங்க காருக்குள்ள ஏற போகும்போது புடிச்சிட்டாங்க புடிச்சிட்டாங்க. அங்கேயும் தவிர்த்துட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்காம கடந்து செல்ல முயற்சி பண்றாரு விஜய். ஒரு பத்திரிகையாளர் பகிரங்கமா கேக்குறாரு, என்ன பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறதுக்கு உனக்கு பயமா அச்சமா அப்படின்னு கேக்குறாரு.
செய்தியாளர்களை சந்திக்க மாட்டீங்க, அச்சப்படுறீங்களா சார்? செய்தியாளர்களை சந்திக்க மாட்டீங்க சார், செய்தியாளர்களை சந்திக்க மாட்டீங்க சார்.
எல்லாம் காதுல உழுகுது, ஆனால் நான் நடத்த மாட்டேனே. டேய் நான் ரெண்டு நிமிஷம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துனேன் அப்படின்னா நான் கட்சியை கலைச்சிட்டு நான் திரும்ப படம் நடிக்க தான்டா போனோம், எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்றது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போயிரும்டா, எங்கடா வந்துட்டீங்க மைக் எடுத்து ஆட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் பிரைவேட் ஜெட்டை பிடிச்சி கிளம்பிட்டாரு. இது மாதிரி நான் ஒரு சேலஞ்சு பண்றேன், தவெக தற்குறிகளை பார்த்து கேட்கிறேன், உங்க அண்ணன் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி அஞ்சு நிமிஷம் பேசிட்டாருன்னு வச்சுக்கேன், நான் தாவேக்கால வந்து சேர்ந்துறேன்டா. தாவேக்காவுடைய அடிப்படை உறுப்பினர்ரா நான், எழுதி வச்சுக்கங்கடா, இதை நான் ஒரு சவாலா விடுக்கிறேன்டா.
செய்தியாளர்களை சந்திக்க மாட்டீங்க, அச்சப்படுறீங்களா?
சரி, விஜய் அவர்கள் சென்னையில இருந்து கிளம்பி நாமக்கல் வர்ற கேப்ல இந்த தவெக தற்குறிங்க என்னென்ன சேஷ்டைகள் பண்ணானுங்க, சில்மிசம் பண்ணானுங்கன்றதை பார்க்க வேண்டியிருக்கு. நாலு மணிக்கெல்லாம் கிளம்பி பிரச்சாரம் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களாம். சோறு தண்ணி இல்லாம எங்க அண்ணனுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரி யாரா அவங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கூலுக்கு போற குட்டி பசங்க.
டிவி கேளணும், யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. டிவி கேளணும்.
நாங்க நாமக்கல்ல இருந்து வரோண்ணா. இங்கதானா வீடு. விஜய் பாக்குறதுக்கு வரோண்ணா. நாங்க நாங்க நாலு மணிக்கு வந்துட்டோம்ண்ணா. சாப்பாடே வேணாம், விஜய் தானே எங்களுக்கு.
டேய் யோக்கியனுக்கு இருட்டுல என்னடா வேலை அப்படிங்கிற மாதிரி நீங்க என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க நாலு மணில இருந்து? நீங்க எதுக்குடா நாலு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும்? ஆக மொத்தத்துல இவனுங்க நாலு மணில இருந்து காத்துக்கிட்டு இருந்து விஜய் அவர்களுடைய பேச்சை கேட்டு, விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய கொள்கைகளெல்லாம் எடுத்து சொல்லி, இவனுங்க எந்த வாக்குச்சாவடியில போய் ஓட்டு போட போறானுங்க? இவனுங்களுக்கு தான் வாக்குரிமையே இல்லையே. இவனுங்க வந்தா என்ன, வரலேடா என்ன? ஆனா விஜய் அவர்களை நம்ம சனிக்கிழமை சனியன் சகடை அப்படின்லாம் கலாய்க்கிறோம். ஆனா அவர் சனிக்கிழமை வந்து பிரச்சாரத்துக்கு போறதுக்கு முக்கிய காரணமே அவருக்கு நல்லா தெரியும், நம்மளுடைய தொண்டர்கள்ல ஐம்பது விழுக்காடு ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க, அவங்க சனிக்கிழமை தான் வருவாங்க, அவங்க வந்தா தான் மீடியாவுக்கு முன்னாடி கூட்டத்தை காட்ட முடியும்னு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
நேற்று நைட்ல இருந்து தூங்கிட்டு இருக்கோம். நான் இங்க தானே படுத்திருக்கோம். விஜய் பாக்குறதுக்காக கூட்டம் வந்துடும், நாங்க ஃபர்ஸ்டா பாக்கணும்னு இங்க நைட்ல இருந்து இருக்கோம். நான் சாப்பிட கூட இல்லாம.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் தான்.
தளபதி தான். டிவிகே பயலுகடா கொடூரமா கொடூரமா.
டிவிகே பயலுக்கா கொடூரமா எப்படின்னா அப்படின்னா.
இன்னொரு நிருபர் ஒருத்தர் ஒரு தவெக தற்குறி கிட்ட கேட்கிறாரு, தம்பி இந்த தடவை யாருக்குப்பா நீ ஆதரவளிக்க போறேன்னா, டிவி கேக்கு தான் ஆதரவளிக்க போறேங்கிறான்.
வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்குதுல்ல, ஒரு இளைஞராக உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
டிவிகே தானே.
டிவிகே தானா? உங்களுக்கு
சரி தம்பி உங்ககிட்ட ஓட்டர் ஐடி இருக்கான்னு அவர் கேட்க அவன் சிரிக்கிறான். ஓட்டர் ஐடியா, அதுக்கு நான் எங்கடா போவேன்?
ஓட்டர் ஐடி இருக்குங்களா?
இல்லண்ணே.
இந்த தடவை வந்து டிவி கேக்கு ஓட்டு போட முடியாது, நான் அடுத்த தடவை அப்ளை பண்ணி வாங்கிருவேன்னா.
அடுத்த வருஷம் வாங்கிடுவேனே.
அடுத்த வருஷம் வாங்கிங்களா? சரி, எப்படி எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த வருஷம் வாங்கிக்கிங்க.
நான் வாங்கிடுவேன்.
அடுத்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்க அண்ணன் கட்சியை கழிச்சுட்டு படம் நடிக்க போயிருவாரு. அதுக்கப்புறம் நீ வயசுக்கு வந்தா என்ன, வரலனா என்ன? அப்புறம் வெறி பிடிச்ச தவெக தற்குறி ஒருத்தன் ரோட்ல நின்னுகிட்டு வர போற வண்டியில இருக்கக்கூடிய மக்கள்கிட்டலாம் ஓட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஐயா ராசா அம்மா தாவேக்காவுக்கு ஓட்டு போடுங்கம்மா அப்படிங்கிறான்.
அடுத்து எம்ஜிஆர் தளபதி, அடுத்து எம்ஜிஆர். ஓகேங்களா? அம்மா தாமினி நீங்க அம்மா நீங்க எல்லாம் வருவாங்க. அடுத்து எம்ஜிஆர் தளபதி ஓட்டு போடுங்க.
சரியான மனநிலையில இல்ல. நீ உன் கால் தரையில படல, என்னடா கால்லயே ஃபுல்லா போட்ட போல இருக்கே, பகல்ல ஒயின் ஷாப் திறந்துருக்காதே, சீக்கிரம் திறந்துருக்க மாட்டாங்களே, தம்பி வந்து பிளாக்ல வாங்கி சாத்திட்டான் போல இருக்கு. நெட்டு போத நின்னுகிட்டு மக்களாட்சிங்கிறான், மனசாட்சிங்கிறான், எங்க தளபதி வந்தா ஒன்னும் சேவை செய்ய தேவையில்லைங்கிறான். என்னதான்டா சொல்ல வர்ற?
நல்ல ஆட்சி அமையணும், உண்மையான மனசாட்சி அமையணும், மக்களாட்சி அமையணும், நாட்டு மக்கள் நம்ம நல்லா இருக்கணும். ஏழை எளிமை எந்த ஒரு உண்மையான மக்களாட்சி அமையணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அண்ணன் வரணும், அது சப்போர்ட் பண்றோம். ஓகேங்களா? அண்ணன் எதுவும் பண்ண வேணாம்.
கொண்டு வருவாங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறார் என்று பாலிமர் நியூஸ் ரிப்போர்ட்டர் வந்து சொல்லி முடிக்கல, பின்னாடி எல்லாரும் கதற ஆரம்பிச்சுட்டாங்க.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இன்று நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்தில் தேர்தல்
இதேதான் வந்து என்டிடிவி ரிப்போர்ட்டருக்கும் பண்ணாங்க. அவரை பேச விட்டு அவர் கழுத்துல துண்டை போட்டு இழுத்துட்டு வந்தது. இது மாதிரியான சேஷ்டைகள், கோமாளித்தனங்கள் எல்லாத்தையும் பண்ணானுங்க. இவர் உஷாராயிட்டாரு, நம்ம கழுத்துலயும் துண்டை போட்டுருவாங்க, எதுக்கு வம்பு, சட்டையை கிட்டே பிடிச்சி இழுத்துருவாங்க, பேண்ட்டை கிட்ட அவுத்துருவாங்க, நம்ம எச்சரிக்கையா அந்த பக்கமா போயிருவோம்னு சொல்லிட்டு அவர் கேமரா முன்னாடி இருந்து நவுந்து போயிட்டாரு. டேய்
நாமக்கல் மாவட்டத்தில் கே எஸ் திரையரங்கம் என்கிற
ஏன்டா இந்த பாடுபடுத்துறீங்க? ஒரு ரிப்போர்ட்டரு தன்னுடைய கடமையை செய்ய முடியலையடா உங்ககிட்ட. துண்டெடுத்து போடுறீங்க, சட்டையை பிடிச்சி இழுக்கிறீங்க, பேண்ட்டை பிடிச்சி அவுக்குறீங்க. இந்த தவெக தற்குறிங்க ஒரு பக்கம் இந்த மாதிரி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க, கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இறங்கிட்டாரு. வந்து இறங்கின விஜய் அவர்களுக்கு பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஆரத்தி எடுக்கிறாங்க அவர் பிரச்சார வாகனத்துக்குள்ள ஏறுறதுக்கு முன்னாடி. அப்போ பாட்டு போடுறாங்க பாருங்க இந்த மீடியா, ஊரு கண்ணு உறவு கண்ணு ஒன்ன மெச்சு பாக்கும் நின்னு.
ஒரு கண்ணு உறவு கண்ணு உன்னை வச்சு பார்க்கும் நின்னு.
ஏண்டா டேய், வாங்கின காசுக்கு மேல கூவுறீங்களடா கொய்யா. விஜய் வந்து வீட்டுல ஏறி ஏர்போர்ட்டுக்கு வந்து அங்கிருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி திருச்சி வந்து இறங்கி அங்கிருந்து வந்து பிரச்சார வாகனத்துக்கு வந்து அங்கிருந்து கார்ல ஏறி எல்லாத்தையும் அப்படியே லைவ் கவரேஜ், லைவ் ரிலே கொஞ்சம் டிலே அப்படின்னு சொல்லி இந்த ஒட்டுமொத்த மானங்கட்ட ஊடகமும் விஜய் அவர்களுக்கு பின்னாடி விளக்கு பிடிச்சி சுத்திட்டு இருக்கிறானுங்க. ஏன்டா எதை அப்புறம் தவெக தற்குறி ஒருத்தன் சொல்றான், இது நார்மல் நாமக்கல் கிடையாது, இது வந்து தளபதி நாமக்கல் அப்படிங்கிறான்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். இன்னைக்கு வந்து இது வந்து நார்மல் நாமக்கல் இல்ல, இன்னைக்கு வந்து தளபதி நாமக்கல்.
அதாவது இது நார்மல் பொங்கல் கிடையாது, போக்கிரி பொங்கல் அப்படிங்கிற மாதிரி ஏ அட்டியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல். அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் அணில் குஞ்சு அப்படின்னு சொல்லி இவங்களை கலாய்க்கிறதுல ட்ரிகர் ஆகி மனநல பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல இருக்கு.
சொல்லுவாங்க, என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அணில் குஞ்சுன்னு சொல்லுவாங்க, என்ன வேணாலும் சொல்லுவாங்க.
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து புலி, அவர் புலின்னு சொல்லிக்குவாரு, ஆனா புலியை வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. புலி ஊருக்குள்ள வருது அப்படின்னா ஊரங்கு ஊர ஊரடங்கு போட்டுருவாங்க. அதே அணில் குஞ்சு வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள விடுவாங்க அப்படிங்கிறான்.
அணிலை வந்து வீட்டுக்குள்ள விடுவாங்க, வேற எதையும் வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. அணில் மட்டும்தான். அந்த அணில் குஞ்சுன்னு சொல்றாரு பாருங்க ஒருத்தர், அவர் பேர் சொல்ல விரும்பல, அவர் பேர் சொல்ற அளவுக்கு கூட அவர் தகுதி கிடையாது. அவர் தான் இப்போ வந்து அணில் குஞ்சு அணில் குஞ்சுன்னு அங்கங்க சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து சொல்றாரு, அவர் புலியாமா, புலியெல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் விட மாட்டாங்க, புலி ஊருக்குள்ள வந்துருச்சுன்னா ஊரடங்கு போட்டுருவாங்க.
தம்பியை பார்த்து நான் கேட்கிறேன், டேய் தம்பி, உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க யாரோ ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அப்படி கல்யாணம் ஆகுறப்போ முதலிரவு அப்படின்னு ஒண்ணு நடக்கும் அந்த வீட்டுல. அப்படி நடக்கும்போது உங்களை எதுவும் உள்ள கிள்ள விடுவாங்களாடா? அஹ் அடிச்சு துரத்த மாட்டாங்க. அப்புறம் சொல்றாங்க, தம்பி அ அணில்களுக்கு வந்து கொய்யாப்பழம் குடுப்பாங்க.
ஆனா அணில் அப்படி கிடையாது. வந்தா கூட நம்ம வீட்டுல கொய்யாப்பழம் இருந்தா கூட இந்தாப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு தான் சொல்லி கொடுப்பாங்களே தவிர,
அ புலிக்கு ஒண்ணும் குடுக்க மாட்டாங்க. டேய், புலி பசிச்சாலும் புல்ல திங்காதடா. ஆனா அணிலு கொய்யாப்பழம், ஆனா வாழைப்பழம், அ கிடைக்கிற ஆப்பிள் எல்லாத்தையும் கொறிச்சு வச்சுட்டு போயிடும். அது மாரி வீட்டுக்குள்ள உங்கள விட்டோம்னா, திருட்டுத்தனமா உள்ள இருக்கிற பழத்தெல்லாம் கரும்பி வச்சுட்டு போயிடுவீங்கடா. குறிப்பாக முதலிரவு நடக்கிற இடத்துல இவங்கள விடவே முடியாது. ஏன்னா அங்கதான் அதிகபட்சமாக வாழைப்பழம், கொய்யாப்பழம், அந்த பழம், இந்த பழம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சிருப்பாங்க. இவனுங்க உள்ள போனானுங்கன்னா
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த அணில் குஞ்சுங்கிற மாதிரி எங்களை தான் வந்து எல்லார் வீட்டுக்குள்ளேயும் விட போறாங்க. நாட்டில் வந்து அவரை தான் வந்து சிஎம்மா உட்கார வைக்க போறாங்க.
தமிழக வெற்றி கழகமும் இந்த மீடியாவும் டாக் டீம் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. தொண்டர் ஒருவர் விஜய் அவர்களும் அஜித் அவர்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய புகைப்படம், அதுல ஏ கே டிவி கேன்னு எழுதியிருக்கு. அதை வந்து விஜய்க்கு பரிசளிக்கிறாங்க. விஜய் அவர்கள் அதுல அன்புடன் விஜய் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்த வீடியோ வந்து சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. டேய் தலடா, தளபதிடா, தல ரசிகர்கள் எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தளபதி விஜய்க்கு தான்டா ஓட்டு போட போறாங்க அப்படின்னு சொல்லி மீடியா இப்பவே வந்து அதை ப்ரொபகேண்டா பண்ண ஆரம்பிச்சுட்டானுங்க. ஆக மொத்தத்துல அஜித் அவர்கள் இல்லாம தமிழ்நாட்டுல ஒன்னுத்தையும் கலட்ட முடியாது விஜய் அப்படிங்கிறத அப்பட்டமாக தெரிஞ்ச விஜய் இதை திட்டம் போட்டு எவனோ ஒரு நிர்வாகி கிட்ட வந்து கட்சியார்காரங்க சொல்லி நீ விஜய்கிட்ட வந்து கொடுக்குற மாதிரி கொடு, அவர் கையெழுத்து போடுற மாதிரி போடுவாரு, அதை நாங்க வீடியோ எடுத்து மீடியாவுக்கு கொடுத்து நாங்க வந்து அஜித் ரசிகர்கள் கிட்ட ஓட்டு பிச்சை எடுத்துக்கிறோம் அப்படின்னு இதை திட்டம் போட்டு பிளான் பண்ணி பண்ணியிருக்கானுங்க. விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனம் பிரச்சார நடக்க இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டு இருக்கு. கூடவே இந்த தவெக தற்குறிகளும் டூ வீலர் கார்ல வந்துகிட்டு இருக்கானுங்க. வர்றவனுங்க ஒரு வழி வந்து போறதுக்கு, இன்னொரு வழி வந்து வர்றதுக்கு. ஹைவேஸ்ல இவனுங்க போறதுக்கு வர்றதுக்கு அப்படின்ற ரெண்டு வழியையும் பயன்படுத்துறானுங்க. பயன்படுத்தினது மட்டுமல்லாமல் அங்க ஒரு ஆம்புலன்ஸ் சைரன் போட்டு வந்து நிக்குது. அந்த ஆம்புலன்ஸுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்துற மாதிரி பைக்கை கொண்டு வந்து ஒருத்தன் சொருகிட்டான். பைக் மாட்டிக்கிச்சு அந்த ஆம்புலன்ஸ்ல. ஒரு காவல்துறை அதிகாரி பாவம் ஓடி வந்து அந்த பைக்கை தூக்கி வச்சு என்னென்ன அழிச்சாட்டியம் பண்றானுங்க பாருங்க. அந்த ஆம்புலன்ஸ் அதுக்கப்புறம் கடந்து போக முயற்சி பண்ணுது. அங்கனக்குள்ள ஒரு இனோவா கார், கிறிஸ்டா காரு நந்தி மாதிரி நிக்குது.
டேய் ஏண்டா உங்க அண்ணன் வந்து பிரச்சாரம் பண்றதுக்காக நீங்க பொதுமக்களுக்கு இந்த அளவுக்கு இடைஞ்சு இடைஞ்சலை ஏற்படுத்துவீங்களாடா? அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள இருந்தவருடைய உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்க விஜய் பதில் சொல்லுவாராடா? கிழிச்சாரு. அதாவது மதுரை மாநாட்டு நடந்த காலகட்டத்துல ஒருத்தன் வந்து மேலே ஏறி பேனர் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஏறி சாக்கடிச்சு செத்து போயிட்டான். அவன் ஜாவுக்கு இந்த ஆள் போய் கிழிச்சாரான்னு கேட்டா இல்ல. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து மாநாட்டுக்கு வந்தவன் மாநாட்டிலேயே சிக்கி மூச்சு திணறல் வந்து சமயநல்லூருங்கிற பகுதிக்கு போற வழியில அவன் செத்துட்டான். இது மாதிரி விஜய் அவர்களால இந்த அரசியல் கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் போன உயிர்கள் அப்படிங்கிறது ஒரு மூன்று நான்கு உயிர்கள். அது ஒண்ணுக்கு கூட விஜய் பதில் சொல்லல. எவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு கூட்டம் பிரச்சாரம் அப்படிங்கிறது வெற்றிகரமா நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாடிஸ்ட் மனநிலை கொண்டவனுங்க தான் இந்த தவெக தற்கொலைங்க. நாங்க என்னதான் மாநாடு போட்டாலும் பிரச்சார கூட்டம் போட்டாலும் சீமானவர்களுக்கு எதிராக வன்மம் கக்காம அந்த கூட்டத்தை முடிக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல இந்த தவெக தற்கொலைங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறானுங்க. அண்ணன் சீமானவர்கள் விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆர் அண்ணா இந்த ரெண்டு பேரையும் சனியன் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்து சட்டை தச்சு போட்டுட்டு சனிக்கிழமை வராரு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு. அவர் வந்து அண்ணா அவர்களை எம்ஜிஆர் அவர்களை சொல்லல, மாறாக அண்ணா அவர்கள் தோற்றுவித்த திமுக, எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த அதிமுக, இந்த ரெண்டு கட்சியை தான் வந்து அவர் சனியன்னு குறிப்பிட்டிருந்திருப்பாரு. அதுக்கு இந்த தம்பி சொல்றான், எம்ஜிஆரை எம்கேஆருங்கிறான், அண்ணாவை அண்டாங்கிறான்.
நேத்து வந்து ஒரு எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய தலைவர், அண்டா எவ்வளவு பெரிய தலைவர், ரெண்டு சனியனு சேர்ந்து ஒரு சனியனாகி சனிக்கிழமை வருதான்.
என்னது அண்டாவா? டேய், அண்டாங்கிறவர் வந்து திமுகல இருக்கிற செந்தில்வேல்ரா, அவர் தான்டா அண்டா. எம்ஜிஆரை எம்கேஆருங்கிறான், அண்ணாவை அண்டாங்கிறான். நீங்கெல்லாம் வந்து தவேகாவுடைய தொண்டர்கள், தமிழ்நாட்டின் எதிர்கால தூண்கள். இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் அடிச்சு புடிச்சு அந்த கூட்டத்துக்கு நடுவுல வந்து பிரச்சார வாகனம் நின்றுச்சு. விஜய் அவர்கள் எழுச்சியுரை ஆற்ற போறாரு அப்படின்னு அவன் அப்படியே ஆர்ப்பரிக்கிறாங்க. அண்ணா விஜய் அண்ணா தளபதி அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் ஏதோ புரட்சிகரமா பேச போறாரு அப்படின்னு பார்த்தா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்னது யாரு? சொன்னது யாரு? ஆ சொல்லுனா யாரு?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்சுற இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல? யாரு? யார் எழுதுனா?
அட இருங்கடா, மறந்து போச்சு, எனக்கு யாருன்னு தெரியாதுடா, முதல்ல பேப்பரை பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு, அது கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. அவர் எந்த ஊரை சேர்ந்தவர் தெரியுமா? அவர் நம்ம நாமக்கல்லை சேர்ந்தவர்.
நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள்தான்.
தமிழண்டா என்னாலும் சொன்னாலே வெறியேறும் அப்படின்லாம் சினிமால தான் பாட்டு போட வேண்டியது. அது எவனாவது ஒருத்தர் லிரிக்ஸ் எழுதுவான், மியூசிக் போடுவாங்க, இவர் போய் ஆடிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வந்துருவாரு. ஆனா உண்மையிலேயே யார் வந்து தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்னது கூட உனக்கு தெரியல. அதை கூட பேப்பரை பார்த்து படிக்க வேண்டிய ஒரு அவல நிலையில தான் நீ இருக்க. உன்னையும் நம்பி ஒரு கூட்டம் கூடி நிக்குது பாத்தியா? அந்த கூட்டத்தை நினைக்கும் போதுதான் நமக்கு உண்மையிலேயே பரிதாபமாக இருக்கு. இது மாதிரியான தற்குறிகள் தமிழக அரசியல்ல கோலோச்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்கன்னா அதுதான் தமிழ்நாட்டினுடைய இருண்ட காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த கொள்கையற்ற கோமாளிகளை தொடர்ந்து மக்கள் மன்றத்துல அம்பலப்படுத்துவது நம்மளுடைய கடமை என்று சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த தவெகவுடைய தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில், காமெடி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.